நாங்கள் நீங்க என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரையும் குவிக்க வேண்டியது வரும் பாத்துக்க தமிழ்நாடு மொத்தம் இங்கதான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுக அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்கிலே நன்னீர் நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீ பேர் வரவில்லை மகிழ்ந்து விடவில்லை நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளவாடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவில் உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை திரு முருகனின் பெருமையை பாடுவோமடா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு ஊராட்சி ஒன்றுதான் இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று களைவோம் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமே தேடுவோம் தமிழில் கூட முழுக்கு இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றோதரா விற்றோதரா வேலோடு வா நான் தமிழோடு வாரேன் விளையாடி பார்ப்பமடா திருச்செந்தூரிலே விளையாடிப்பார் வேல் வீரவேல் வேல்வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்